ஆ.
எங்கள் அப்பாவுக்கு பத்திரிக்கை வைக்க வந்து அவன் கல்யாணத்துக்கு நான், பிரேமு, அஹ், பாலாஜி, சீதாக்காதி கேமராமேன் ச- சரஸ், நாங்கள் நாலு பேர் மட்டும்தான் விளாட போகிறோம். அதே மாதிரி ஒரு பள்ளிக்கரணை பைபாஸில்.
இது எங்க நடந்தது இந்த சம்பவம்?
எங்கள் வீட்டுக்கு போய் இந்த சைடு குரோம்பேட்லேருந்து இந்த சைடு கொஞ்சம் தூரத்தில் வந்தீங்கன்னா வந்துடும்.
தெரியும்.
அங்கே வந்து ஆக்சுவலாக அதனால தான் அந்த ஒரு சேல்ஸ் ஏஜென்ட் ஒருத்தர், மெடிக்கல் ரெப் வருவார்.
சார்.
சார்.
நானா?
நான் வரவா அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த ஆளுக்கு அ- அடிக்க போய் அந்த கேட்சை பிடிக்க போய் தான் அந்த பிரேம் விழுந்தான். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் இதை கற்பனையை எழுதுறீங்கன்னா அந்த மெடிக்கல் ரெப் கேரக்டர் வரமாட்டார்.
ஆமாம்.
ரியல் லைஃப்பில் மட்டும்தான் நாங்கள் நாலு பேர் இருக்கோம். அந்த ஆள் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னது. முதல்ல இதை அடிக்கடா. இது ஆக்சுவலாக நான் போங்கு பண்ணுறது வந்து பாலாஜியோட கேரக்டர். ஆனால் ஒரு டைரக்டராக அவர் கேரக்டர் அவர் வந்து இது பண்ணாமல் அதை என் மேலே போட்டாப்ல. உம். அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி.
பரவாயில்ல. ஆ, ஆனால் ஒரு ரியல் ஸ்டோரி.
ஆமாம்.